ஓம் சாய்ராம். சாய்ராம், நீங்கள் அன்னதான கூடம் திறந்துட்டீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படி இருக்குது அந்த இடம் எனக்கு காட்டுங்க சார். அந்த பூஜையில் நீங்கள் பூஜை பண்ணுற இடம் மட்டும் தான் காமிச்சிருக்கிறீங்க நீங்கள். உண்மைதான் சாய்ராம், அந்த வீடியோலாம் நான் எடுக்கலை, வேறு ஒருத்தருங்க எடுத்தாங்க. இதுதான் நம்மளுடைய அன்னதானம் செய்கிற இடம் சாய்ராம். நம்ம இப்போ சாப்பாடு செய்கிற இடத்துக்காக தான் இந்த இடம். ஏன்னா நம்ம சாப்பாடு வந்து இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம துவாரகாமாயிலேருந்து அங்கே போய் தான் செய்கிறோம். இந்த இனி சாப்பாடு இங்கே தான் செய்ய போகிறோம், கோயில் பக்கத்தில். இங்கேருந்து ஒரு பத்து வீடு பத்து வீடுகள் தள்ளி. இதுதான் பாபா அன்னதான கூடன்றதுனால இதை நம்ம ஷிரடியிலேருந்து அன்னதானம் பாபாவை பெருசாக எடுத்துன்னு வந்து இங்கே ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கிறோம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறமா நம்ம சமாதி மந்திர் பாபா அவரையும் இங்கே வச்சுருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்னதான கூடம் இதுதான் சாய்ராம். நமக்கு ஒரு கிஃப்டாக அங்கே அந்த அன்னதான கூடத்தை எடுத்தாந்து கொடுத்தது இந்த பாபா. அன்னதான கூடத்தில் இந்த பாபா இருக்கட்டும்னு சொல்லி எடுத்தாந்து கொடுத்தாங்க ஒரு ஒருத்தங்க. ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம் இதுதான். இங்கே தான் நம்ம சமையல் செய்ய போகிற இடம். மழை காலத்தில் உள்ளே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம். மற்ற நேரத்தில் இங்கே சாப்பிட முடியாது, கோயில் பக்கத்துலேயே சாப்பிடுவோம். இங்கே பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக ஒரு தனி இடம். சாப்பாடு செஞ்சுட்டு இது சமையல் ரூமு, இது வந்து திங்ஸ் வைக்கிற ரூம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் அன்னதான கூடம் நம்ம இப்போ கட்டி இருக்கிற இடம் சாய்ராம். இது வெளியே எலிவேஷன் பார்த்தீங்கன்னா இது மாடி மேலே நம்ம வந்தால் தங்கிறதுக்கு, நான் சென்னையிலேருந்து வந்தால் தங்கிறதுக்கு, இப்போ நான் இங்கே மூன்று நாள் தங்கும் போது இங்கே தங்கலான்னு அந்த லைட் டெக்கரேஷன்லாம் வந்து நாம் திறப்பு விழாவுக்காக போட்டது. அது கொஞ்சம் லைட் டெக்கரேஷனோடு இருக்கட்டும்னு. மாடி மேலே நான் வந்தால் தங்கிறதுக்காக, ஏன்னா இங்கே வந்து நம்ம தங்கும் போது இங்கே தங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான் இது. அப்பா ரொம்ப ஆசீர்வாதத்தோடு இங்கே வந்து தங்கியிருக்கிறோம். இதுதான் நம்ம எலிவேஷன். சீக்கிரமாக மாடி மேலே நீங்கள் போனீங்கன்னா இன்னும் முழுமையாக முழுமையில்லை. இது வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே மாடி மேலே உள்ளே போகிறதுக்கு பாபா ஒரு பாபாவை டைல்ஸ்லேயே ஒட்டியாச்சு. ஷீரடி பாபாவோட கண்கள் பெரிய கண்கள் இது. அந்த வாசக்கால் ஃபுல் சைஸ் ஃபுல்லாகவே அதை ஒன்று வச்சுருக்கிறோம். இது புத்தா. புத்தா இருந்தால் ரொம்ப அமைதியாக மன அமைதி கிடைக்கின்றதுனால இது என் பொண்ணு ஆசைப்பட்டா, அதனால் அவளுக்காக இது வச்சது. இதுதான் சார் என்ட்ரன்ஸு. இது உள்ளே இன்னும் எந்த வேலையும் முடியல, கதவு போட்டு இருக்கிறோம். நான் வேலையெல்லாம் முடிஞ்சவொடனே உங்களுக்கு அதை காட்டுறேன். ஓம் சாய்ராம்.